உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகிற்சோதியன் அம்பலத்து ஆடுவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். ஐயாராம் கையிலையில் மையாரி மாட்சியென சக்தி சிவ நீதியை உணர்ந்தெழுதி உயர் தமிழின் ஆட்சியென பதித்து கண்டறியாதன கண்டேன் என்று கவி பகர்வார். ஐயாராம் கையிலையில் மெய்யாரி தொண்டில் ஊறி மெய்யாம் ஐயனுரை திரு நெய்த்தானம் மழபாடி கழித்து நைய நற்பணிகள் நாளும் செய்து திருப்பூந்துருத்தி வந்து பையத்தான் அமைத்த பைய தான் அமைத்த மடம் தன்னில் அமர்வார். இதுக்கப்புறம்தான் திருப்பூந்துருத்தியில் சிறுத்த நம்முடைய சிறுமுகையாகிய நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் பல்லக்கில் வர்றது, அவர் அந்த பல்லக்கில் சுமக்கிற காட்சியை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திருவையாறில் கைலாய காட்சி. நம்ம நாவுக்கரசர் கைலாயத்துக்கு போயிருந்தாலும் கூட ஏன் காட்ட முடியாதா என்ன? அவர் கால் தேய, உடல் தேய, மனம் தேய நாவுக்கரசரை அப்படியே அவர் கூட்டிகிட்டு போய் கைலாயத்துக்கு காட்டியிருக்கலையா? காட்சியா காட்டலை. ஏன்? இந்த கைலாய காட்சியை எல்லாரும் கண்டு களிக்கணும், அடியார்களை அத்தனை பேரும் கண்டு களிக்கணும், பெண்கள் பிள்ளைகள் எல்லாரும், கையில் காசு இருக்கிறவன் காசு இல்லாதவன் எளியர். அது கைலாய காட்சி வெளியே கோயிலுக்கு த அப்புறமா நடக்கும், கோயிலுக்குள்ளே வராதவங்க கூட பார்க்கலாம். எனவே இறைவன் என்ன நினைக்கிறான்? இறைவன் ஏன் வெளியே வரான்? திருவீதி எழுந்தருளுகிறான். ஏன்? கொஞ்சம் பேரை நம்ம கோயிலுக்குள்ளே விடாமல் வச்சுருந்தோம், அவனும் பார்க்கணுமேங்கிறதுக்காக பெருமான் வெளியே வந்து அவர்களுக்கு காட்சி கொடுத்தார், கொடுக்குறார். அதனால தான் திருவிழாக்களில் பெருமான் வெளியே வந்து திருவீதி உலாவாக வருவது. வயதான முதியவர்கள் வர முடியாத கோயிலுக்கு வீட்டிலிருந்து வாசல்லையே பார்க்கலாம். தீட்டான பெண்கள் பார்க்கலாம். சிறு குழந்தைகளை தூக்கிட்டு வர முடியாது, கோயில் தூரமாக இருக்கும். கோயிலுக்கு வரணும்னா அதுக்கு ஒரு உடை உடுத்தி பளிங்க எல்லாத்தையும் கட்டிக்கிட்டே இப்போ வர்றது கஷ்டம். வாசலுக்கு வந்து அங்கேயே ஒரு கற்பூரத்தை காமிச்சு இறைவனை வணங்கலாம் என்ற ஒரு நியதியை சைவ பெருமக்கள், அந்த ஆஸ்திக பெருமக்கள் தமிழ்நாட்டில் இதை ஒரு பண்பாடாக செய்து வைத்தார்கள். இறைவன் திருவீதி எழுவது என்பது மக்களுக்கு வசதி, அடியர்களுக்கு வசதி.
இப்படிப்பட்ட ஒரு செய்தியை கைலாயத்துக்கு நாவுக்கரசருக்கு மட்டும் காட்ட வேண்டிய காட்சியை அநேகம் பேருக்கு இங்கே ஐயாற்றிலே காட்டினான். இதுதான் செய்தி. இந்த ஐயாறு முடிஞ்ச உடனே அங்கேருந்து உழவாரப்பணி கொஞ்ச நாளைக்கு அங்கே இருந்து உழவாரப்பணி செய்து அங்கேருந்து திருப்பூந்துருத்திக்கு போகிறார். திருப்பூத்துரு பூந்துருத்தி திருப்பூந்துருத்தி அங்கே போய் அந்த திருக்கோயிலை வணங்கி அங்கே அமர்ந்து அவர் வந்து மடம் அமைத்து உழவாரப்பணி செய்து வருகிறார். அந்த ஊருக்கு திருஞான சம்பந்தர் வராரு அப்படிங்கிற செய்தி. இந்த ஊரில் நாவுக்கரசர் இருக்கிறார்னு திருஞான சம்பந்தர் கேள்விப்பட்டு இவரை போய் பார்க்கணுமே, மதுரைக்கெல்லாம் போயிட்டு வந்தோமே, அந்த செய்தியை பெரியவருக்கு சொல்லணுமேனு ஒரு சந்தோஷத்தில் அவர் அங்கேருந்து சிவிகையில் வராரு. இவர் இங்கே அவருடைய சிவிகையில் வராரா, அவருடைய சிவிகையை நாம் சுமக்கணுமேனு ஆசைப்பட்டு ஊர் எல்லைக்கு போய் நிற்கிறார். இந்த காட்சியை நம்ம ஏற்கனவே சிறுத்தொண்ட திருஞான சம்பந்தர் கதையில் பேசியிருக்கிறோம். அதை நாம் இங்கே பார்க்கலாம். தென்பாண்டி நாடுகாட்ட பாண்டிய நாட்டுக்கு பயணம் போகிறார். இங்கிருந்து பிள்ளையும் திருப்பூந்துருத்தில் இந்த சிவிகை காட்சி முடிஞ்ச உடனே அமர்ந்து பேசுகிறார்கள். இவர் போயிட்டு வந்தது அவர் ஏன்னா ஏறத்தாழ ஒரு ஒரு ஆண்டு காலம் இவங்க யாரையும் பார்க்கல. ஒரு மதுரைக்கு போய் சமணர்களை வெற்றி கண்டு பாண்டிய தலை யாத்திரை எல்லாம் முடிச்சுட்டு திரும்ப இப்போ வரும்போது பார்க்குறாரு. அப்பரோட அளவலாவுகிறார். அப்பருக்கும் சந்தோஷம், தன் பிள்ளையை பார்த்து, பிள்ளை நல்லா வளர்ந்துருக்கே, ஒரு வருஷத்தில் நல்லா பிள்ளை வளர்ந்துடுது. இவர் ஐயோ இந்த பெரியவர் நல்ல வேளை உடம்பு நல்லா இருக்குது. ஆனால் இவர் கைலாயத்துக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டார், உடம்பெங்கும் பொன்மேனி. ஆக அப்பருக்கு அம்மேனி அழகா இருக்க, இறைவனது மேனியாகவே appar மேனி தருகிறது. பிள்ளை சந்தோஷப்படுது, பிள்ளை நல்லா வளர்ந்துருக்குதே அப்படின்னு அப்பா சந்தோஷப்படுறாரு. தான் பாடிய பாடல்கள் நீ பாடிய பாடல்கள் அப்படின்னு ரெண்டு பேரும் பரிமாறிக்கிறாங்க. பதிக பரிமாற்றம் பேசுகிறாங்க, வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் இவர் வந்து சரின்னு ரெண்டு பேரும் பிரிஞ்சிடறாங்க. பிரிஞ்சு நீங்கள் அந்த பக்கம் போ, நான் இந்த பக்கம் போன்னு. இவர் பாண்டி, அவர் பாண்டிய நாட்டிலேருந்து வந்தவர். இவர் பாண்டிய நாட்டுக்கு அவர் பார்த்த இடத்த அந்த மதுரை, அந்த ராஜா இவங்களெல்லாம் பார்க்கலாமேன்ட்டு நாவுக்கரசர் பாண்டிய நாட்டு பயணமாக போகிறார். தென்பாண்டி நாடு கேட்ட தேமதுர தமிழ் சொல்லி, தென்பாண்டி நாடு கேட்ட தேமதுர தமிழ் சொல்லி, கூன்பாண்டியன் நிமிர்ந்து கூறான சமணம் சொல்லி, அதெல்லாம் இவங்க பேசுனாங்களாம் இங்கே. மான்கை மதுரையனின் மலர் காட்சி பல சொல்லி, தென்மங்கை மாணியவர் தேசரு குணம் சொல்லி, அமைச்சர் குலச்சிறையன் அரச திறம் சொல்லி, அமைந்த அனல் புனல் வாத அருமை சொல்லி, குமைந்த சமணர் குலம் கூண்டறுத்த கதை சொல்லி, தம்மை ஈர்த்த பாண்டிய தலங்களின் தகைமை சொல்ல, கேட்டது கதையெனவே நாவரசர் மனம் பதிய வேட்கை மீற விடைபெற்று தென் திசையாய் ஆட்கொள்ளும் அப்பனை திருப்புத்தூர் வணங்கி நாட்டில் உயர் நான் மாட நன் மதுரை காண பதி வருவார். முனைத்தானே எல்லாருக்கும் முதிர் திரு தாண்டகத்தை மனத்தானை முன்வைத்தே மன்னன் பாண்டியனும் மணக்கும் மங்கையொடும் மதிகுலச் சிறைமயங்க மதி குலச்சிறை மயங்க தனக்கூமையற்ற தனியரசர் அப்பவும் அப்பரும் தனி மகிழ்வர். இவருவே ராஜாவை பார்க்குறாரு. ராஜா குலச்சிறையார், ம மந்திரி மந்திரி குலச்சிறையார், மதி மதிய அமைச்சர் குலச்சிறையார், அப்புறமா மானியார், நின்ற சி நெடுமாறன், இவங்கெல்லாம் நாவரசர் வந்த உடனே நாவரசர் அவரோட அப்பராச்சே, யாரு நம்முடைய திருஞான சம்பந்தருடைய தலைவராயிற்று, அவரோட அப்பா மாதிரி ஆளாச்சேன்னு சொல்லி இவரோட போய் வணங்குறாங்க. அங்கிருந்து புறப்படுறார் மதுரை விட்டு. புறப்படும் பெரியவரும் திருப்பூ வனம் சென்று வயப்படும் தாண்டகத்தில் வடிவேலும் சூலமுமாய் பயப்படும் வழி தலங்கள் பல பரவி ராமேஸ்வரம் ஆக்கி ராமேஸ்வரத்துக்கு போறாரு. ஏன்னா அவர் சொன்ன இடத்துக்கெல்லாம் இவரும் போறார். வயப்பட்டு சரம் சரமாய் பதிகங்கள் பணி செய்வார். தன் தாமிர பரணி திருநெல்வேலி சென்று மென்காந்தி மதி தவளும் மென்காந்தி மதி தவளும், ரொம்ப அருமையான வார்த்தைங்க. மென் காந்தி, மென்மையான காந்தி, காந்தினா ஒளி, கண்ணை கூசாத ஒளி, அது தருவது மதி. வெண் வெண் மென் காந்தி மதி தவளும் நெல்லையப்பர் நிழல் நின்று முன் வணங்கு சோழர் தலம் திரும்பவும் கண்டு உய்ந்து தன்னினிய திருப்புகலூர் திரும்பி இனி தவமே எங்கு, இனிமே எங்கேயும் போகக்கூடாதுப்பா, இந்த திரு இறைவா நீயே புகழ் அப்படின்னு சொல்லி, புகழ்னா சொல்லுன்னு அர்த்தம், புகழ்னா அடைக்கலம்னு அர்த்தம். இறைவா நீயே புகழ், நீயே என் புகழ், நீ தான் எனக்கு அடைக்கலம், நீ சொல்லுப்பா நான் இங்கே இருக்கட்டுமான்னு கேட்கிறார். புகழ்வாய் இருங்கிறார் பெருமான். அந்த திருப்புகலூர்லேயே அமர்ந்து இவர் உழவார பணி செய்து இனிமேல் வேற எந்த தலத்துக்கும் போக வேணான்னு திருப்புகலூரில் அமைதி காண அங்கேயே உழவார பணி செய்து அமைந்திருப்பார். என்று முள இறையண்ணி இனம் கண்டு இனித்தமன அன்றுதனை கயிலையில் மீட்ட அருள் மிக எண்ணி, அன்று தன்னை கயிலையில் மீட்டு அருளிய நிலை தண்ணி நிலை எண்ணி என்றும் நாம் உய்ய தாண்டகங்கள் பல பண்ணி கன்றுகான் பசுவன கால காலமெல்லாம் உளவு நன்னி. அதில் அந்த பாட்டை பார்க்கணும். என்று முள இறை எண்ணி இனம் கண்டு இனித்தமன அன்றுதனை கயிலையில் மீட்ட அருள் மிக எண்ணி என்றும் நாம் உய்ய தாண்டகங்கள் பல பண்ணி கன்றுகான் பசுவன காலமெல்லாம் உளவு நன்னி செத்திர கோவையன நாத்திரம் சாற்ற சேத்திரக்கோவைன்னு ஒன்று படிக்கிறார். வெவ்வேறு ஊர் தலங்களை பற்றி அதில் அடுக்கடுக்காக வரும். சேத்திரக்கோவை, சேத்திரம்னா தலங்கள்னு அர்த்தம். சேத்திரக்கோவை என நாத்திரம் சாற்ற பாத்திரத்து அரசரிவர் பற்று நிலை மாற்ற. பாத்திரம் பாடுகின்ற திறம், ரொம்ப அருமையான பாடுகின்ற திறம் நாவரசர் ஆயிற்றே. பாத்திரத்து அரசர் இவர் பற்று நிலை மாற்ற காத்திரத்து கடவுளும், காப்பாற்றுகின்ற திறத்தை உடைய கடவுளும் நா அரசர் போற்ற மாத்திரத்து மாணிக்கம். மாணிக்கம்னா எவ்வளவு விலையானது, மணி பொன் என தூற்ற. இவர் உழவாரப்பணி செய்கிற இடத்துல இவரை சோதிப்பதற்காக அல்ல, இவருடைய உயர்நிலையை உலகுக்கு அறிவிப்பதற்காக அதெல்லாம் தூவி வைக்கிறார் பெருமான். மாணிக்கம், தங்கம், வைரம் இதெல்லாம் இவர் உழவாரப்பணி செய்கிற இடத்துல அங்கங்கே கிடக்குது. பார்க்குறாரு. பார்த்த உடனே ஏதோ பாம்பு கண்ட மாதிரி பதறாரு, தேளை கண்ட மாதிரி பதறாரு, நட்டுவாக்காளியை கண்ட மாதிரி பதறாரு. அங்கே மாணிக்கம், அங்கே தங்கம், இங்கே வைரம், எப்படி இது, இதெல்லாம் எங்கே வந்தது, என்ன ஆச்சு, என்ன என்ன என்னன்னு பதறாரு. அத்தனையும் கூட்டி அள்ளி ஒரு குப்பை கூடையில் போட்டு அந்த பறித்த புல்லோடு சேர்ந்து எடுத்து கொண்டு போய் தூர கொட்டிடுறாரு. இப்போ நாமளாக இருந்தால் என்ன செய்வோம்? அவர் எந்த இடத்துல கொட்டினாருன்னு கேட்போம். அதாங்க, அவர் எந்த இடத்துல கொட்டினார், இப்போ அந்த இடத்துல இருக்குமான்னு தேட போவோம். தயவுசெய்து மனிதர்களே, நாவுக்கரசரை போற்றுங்கள். முன் பொன் மணி வைரம் இதெல்லாம் அவருக்கு ஒரு தூசு, தூசுக்கு சமானம், தூக்கி எறிந்தார். அதாவது நாவரசருக்கு எதுவுமே தேவைப்படலை, பற்று மிக இருத்தவர். ஆனால் இது உலகத்துக்கு தெரியணும் இல்லை, அதனால் இந்த பொன்னையும் மணியையும் புறத்தே வீசி இவரை அதை அள்ளி கொண்டு போய் தூர போடுற காட்சியை நமக்கு காட்டுறாங்க. பதறி இவை பார்க்கும் பெரியவரும் சிதறிய குப்பையென கூட்டி கூடையிட்டு சிதறா மனத்தில் சீரிய குளம் வீசு கிழவரும் தீதுரு பொன்னும் ஓடும் ஒப்பவே நோக்குவர். தீதுரு பொன்னும் ஓடும் ஓடும் பொன்னும் ஒப்பவே நோக்குவர்னு சொல்லுவாங்க. அவருக்கு பொண்ணும் ஒன்று தான், ஓடும் ஒன்று தான். ஓடுனா மண் ஓடு, உடஞ்ச ஓடு இல்லை பானை, பானை உடஞ்சி கிடக்கும் பாருங்க சில்லு, அந்த ஓடு என்ன மதிப்போ அதே மதிப்பு தான் ஒரு தங்கத்துக்கும். தீதுரு பொன்னும் ஓடும் ஒப்பவே நோக்குவர். அடுத்தாக்களை தங்கம் முடிஞ்சு போச்சு, பொண்ணு முடிஞ்சு போச்சு, அப்போ அப்புறம் பெண்ணு. பொண்ணை கண்டு மயங்காதார் உண்டோ, பெண்ணை கண்டு மயங்க. எண்பது வயசானாலும் பொண்ணுன்னா கொஞ்சம் ஓரமாக ஒரு அசடு வழியத்தானே செய்யுது. இவருக்கு அதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமையை இந்த உலகம் அறிய வேண்டும் என்று பெருமான் எண்ணுகிறான். எண்பது வயதாகும் இணையரு எழிலரசர் பண்பது உலகு காட்ட உவந்திடும் பரமனும் மண்பதை மயக்கும் மதன் மலர் கணை காத்து விண் இள அரம்பையர் விரும்பியே வரவும்.
வானத்திலிருந்து அரம்பையரை அனுப்புகிறார். அந்த அரம்பையரும் வேண்டா வெறுப்ப வரல, இறைவன் அனுப்புகிற விரும்பி வந்தாங்களாம். இந்த நாவுக்கரசு பெருமானை மயக்க வேண்டும் என்ற விருப்பத்திலே விண் இள அரம்பையரம் விரும்பியே கீழிறங்க உருத்திரத்து அப்பர் பிரான். உருத்திரம்னா இறைவன் அவருக்கு கையில கைலாயத்துக்கு போகிற வழியில் கொடுத்தானே பொன்னுடம்பு, அந்த உரு திறமாக இருக்கான். ஒரு திறத்து அப்பர் பிரான் கண்ணில் அந்த அரம்பையர் படவும் இவர் படவும் கருத்தொடு பணி செய்து காடுரையான் எண்ணமிக பொறுத்திருந்தே பேசுவர். அவங்க என்ன பண்ணுவாங்க, சுற்றி நின்று ஆடுவாங்க, அப்படியே சிரிப்பாங்க, நளினமாக கையை வீசுவாங்க. இதை வந்து நாவுக்கரசர் பார்த்து மயங்குவார் என்றன்னை பொறுத்திருந்தே பேசுவர். நாவுக்கரசர் அவங்கள்ட்ட பேசுகிறாரு. ஆரூரின் அம்மானி நாள்னா பெருமானுக்கு நான் ஆளாக இருக்கிறேன், ஆரூரின் அம்மானுக்கு ஆளாக விற்றிருப்பேன். வெறுக்கவே என்னுடைய வெறுப்பை சம்பாதிக்கிறதுக்காகவே நீர் இங்கு வந்ததனை வெளிச்செல்வீர். போங்க வெளியே. இந்த பெண்கள் எல்லாம் விரட்டுறார், ஏன் இங்கே வந்தீங்க? ஆரூரில் அம்மானுக்கு ஆளானேன் நான், இனிமே எனக்கு எதுக்கு இந்த பெண்கள் எல்லாம்? எம்பால் உமக்கு ஒன்றும் ஆவதில்லை, என்னால் உங்களுக்கு ஒன்றும் நடக்க போறதில்லை. எம் இறை சிந்தையாய் நீரும் கொள்வீர். இம்மாதவர் வணங்கி விடை கொள்வர். நாவுக்கரசரை வணங்கி அரம்பையரெல்லாம் போயிடுறாங்க. அம்மான் அழகை திரு தாண்டகம் செய்வார். அந்த புகழூரில் இருக்கிற அம்மானின், அம்மான்னா பெருமான், அம்மான் அழகை திருத்தாண்டகம் செய்வார். சிவனாரின் சிந்தை புகமும் சீர்பெரியர். அதாவது பெண்ணையும் வெறுத்தார், பொன்னையும் வெறுத்தார், கொஞ்ச நாள் இந்த மண்ணையும் வெறுக்க போறார். சிவனாரின் சிந்தை புகம் சீர்பெரியர் தவமெண்ணி தனித்திருப்பார் புகழூரில். பவம் கடந்த பரமெண்ணி எண்ணுகேன் அப்படின்னு பதியம் பாடுறார். எண்ணுகேன் என அவமறுத்து அழகு தாண்டகங்கள் அருள கந்தை மிகையாகும் காணச் செல்வர் இவர். இடுப்பில் கட்டிருக்கிற துண்டு ஒன்று தான் அவருக்கு, வேற எதுவும் கிடையாது. கந்தை மிகை, அதுவே அதிகம்னு நினைக்கிறவர். கந்தை மிகையாகும் கானச் செல்வர் இவர், பாட்டு பாடுறவர். சிந்தை சிவமாக நிறைமாந்தர் நாவரசர் முந்தை வாகீசர் முழு திறமும் சொல்லறிது. அவரை பற்றி முழுமையாக என்னால் பேச முடியல, எவ்வளவோ சொல்லலாம். கடல் மாதிரி இருக்கு அவருடைய புகழ். எங்கேயோ ஒரு ஓரத்தில் நின்று என் காலில் அந்த கடல் தண்ணி பட்டது, சிலிர்த்தேன். சிலிர்த்ததில் சில வார்த்தைகள் உதிர்ந்தன, உங்களோட வந்து கலந்து கலந்தேன், அவ்வளோதான்.
அந்த பிரான் எண்ணி நாட்கள் எண்ணுவர். பெருமான் நாவுக்கரசரது புகழை நாம் நாள்பட பேசினாலும் முடியாது. அவ்வளோ அருமையான பாடல்கள், அவ்வளோ அருமையான திருத்தாண்டகம். வாழ்க்கையெல்லாம் தனது அந்த நாற்பது ஆண்டு காலம், எண்பத்தி ஓரு வயசுல நாற்பது வயசு சிவபெருமானையே எண்ணி வாழ்ந்தவர், எண்ணியே வாழ்ந்தவர், தன்னை பற்றி எண்ணாது வாழ்ந்தவர். எண்பத்தோரு வயசுல அவர் என்ன பண்ணினாரு? அப்பவும் சட்டாப்பை தோளில் கையை சட்டாப்பை இந்த உழவார படையை ஏந்தி கோவிலை மட்டும் இல்லை, கோயிலை சுற்றி இருக்கிற தெருக்களெல்லாம் உழவார பணி பண்ணாராம். இன்றைக்கு நாம் உழவார பணி செய்யும் பக்தர்களை பார்க்கிறோம். உழவார பணி என்பது ஒரு சிறந்த பணி. உழவார பணி என்ற சொல்லையே இந்த நாட்டுக்கு அறிமுகப்படுத்திய தானை தலைவர் நாவுக்கரசர். உழவாரம் என்ற சொல்லுக்கு பொருள் தெரியாமலேயே இன்றைக்கு நாம் உழவார பணி செய்து கொண்டிருக்கிறோம். உழவாரத்தை நமக்கு அறிமுகப்படுத்தியவர் நாவுக்கரசர் என்று அறியாமலேயே உழவார பணி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நாவுக்கரசரும் அப்புறம் வெவ்வேறு அப்படின்னு நினச்சிக்கவங்க கூட உழவார பணி பண்ணுறாங்க. நான் போய் பேசும்போது உழவார பணி செய்தவர் யாருன்னு கேட்பேன். கூட்டத்துலேருந்து ஒருத்தர் அப்பரும்பார், இல்லை இல்லை திருநாவுக்கரசர் இன்னொருத்தர் சொல்லுவார். அவங்களுக்கு அப்பர்னாலும் தெரியலை, திருநாவுக்கரசர்னாலும் தெரியலை, பரவாயில்லை. ஆனால் அந்த உழவாரப்பணி பண்ணுறாங்களே அதனால் அதுவே போதும். ஆனாலும் பொன்மலர் நாற்றம் உடைத்து தங்க மலருங்க. ஆனால் ஒரு அழகான மலரில் இருக்கிற வாசம் அதில் இருக்குமா? இருக்காது. ஆனால் அந்த பொன்மலருக்கே வாசம் இருந்தால் எவ்வளவு சிறப்பு. அது மாதிரி உழவார பணி செய்யும் அன்பர்களே, இந்த உழவார பணியை உலகுக்கு தந்த பெருமான் நாவரசர் என்ற செய்தியை நீங்கள் அறிந்தீர்கள் என்றால் பொன்மலர் நாற்றமுடைத்து பொன்மலர் வாசமுடைத்து என்ற சொல்லுக்கு நீங்கள் பொருளாவீர்கள். எனவே அறியுங்கள். பதிகங்களை படிக்கும்போது இந்த பதிகம் எந்த இடத்துல பாடப்பட்டது, இதற்கு பின்புலம் என்ன, இதுக்கு என்ன பேக் டிராப் அப்படிங்கிறதெல்லாம் நினைச்சு படித்தா இறைவனுக்கே ஒரு சந்தோஷம். இப்போ நீங்கள் ஏதாவது ஒன்று படிப்பீங்க, ஆனால் இறைவனுக்கு அது தெரியாது. இப்போ வழக்கமாக முருகப்பெருமான் மீது ஒரு பாட்டு உண்டு. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க, ஆனைதன் அணங்கும் வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம்னு முருகப்பெருமானை பாற்றிய பற்றி பாடிய ஒரு திருப்புகழ் இது.